திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்திற்கு அரசு வளர்ச்சி திட்ட பணிகள் ஆய்வு மற்றும் திமுக நிகழ்ச்சியில் பங்கேற்க இன்று வருகை புரிந்தார். அவருக்கு புதுச்சேரி மற்றும் கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது புதுச்சேரி செய்தியாளர் சையத் அப்ருசிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சையத், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். தமிழக துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று கடலூர் மாவட்டத்திற்காக அரசு வளர்ச்சி திட்டங்கள் பணிகள் குறித்த அதிகாரிகளுடன் பல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டத்திற்காக வருகை புரிந்துள்ளார். அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப் போகிறார். அதற்காக இன்று புதுச்சேரி வந்தவருக்கு புதுச்சேரி மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தவளகுப்பம் என்ற பகுதியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்ட எல்லையான ஆல்பேட்டை செக் போஸ்ட் பகுதியில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் கோ ஐயப்பன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கிறது. கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு பகுதியாக அவருக்கு ஒரு கழக தொண்டர்கள் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கிறார்கள். தற்போது அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு நகர பகுதிக்குள் வந்து கொண்டுள்ளார். இதைத் தொடர்ந்து கம்மியன்பேட்டை பகுதியில் அரசு நலத்திட்ட உதவிகள் 683 ஊராட்சிகளுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெறவுள்ளது. தொடர்ந்து வேளாண்மை துறை சார்பாகவும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார். இதை முடித்துக் கொண்டு கடலூர் துறைமுகம் பகுதியில் உள்ள இளைஞரணி சார்பில் நூலகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதை திறப்பு அதைத் தொடர்ந்து கழக நிகழ்ச்சியாக சார்பு அணிகளுடன் ஒரு கலந்து ஆலோசனை கூட்டம் மேற்கொள்ளும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிற்பகல் அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு 55 பேருக்கு 3 சக்கர வாகன மோட்டார் வாகனங்கள் வழங்குகிறார். கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் தமிழக வேளாண் துறை அமைச்சருமான MRK Panneerselvam அவர்களின் ஏற்பாட்டில் செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அதன் பின்பு இன்று மாலை கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசுடைய வளர்ச்சி திட்ட பணிகள் இந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது சார்பாக பல்துறை அதிகாரிகளுடன் கலந்தாலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்காக இந்த வரவேற்பு தருவதற்காக கடலூர் மாவட்டத்துக்கு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பினர் உற்சாக வரவேற்பு மேலதாளம் முழங்க வழங்கி வருகிறார்கள். அசோக்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சையத்.